வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமானது இரட்டை இலை சின்னம் தான். அந்த கட்சி வெற்றிக்கு எம்ஜிஆர் அவர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா அம்மையார் காலத்திலிருந்து இப்போது இருக்கிற காலம் வரைக்கும் அந்த இரட்டை இலை சின்னம், ஏழை மக்களுடைய சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவருடைய சின்னம் இரட்டை இலை, புரட்சி தலைவியோட சின்னம் இரட்டை இலை என்று சொல்லி அவங்க வாக்கு கேட்குற அந்த விதமே மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை, தவறாது வாக்களிப்பீர் என்று சொல்லும்போது அது அந்த பிரச்சார காலகட்டத்தில் அது ஒரு அதிமுகவின் ஒரு சங்கீத முழக்கம் மாதிரி அந்த கட்சி தொண்டர்களுக்கு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அந்த இரட்டை இலைங்கிற வார்த்தை தமிழக அரசியலிலும் சரி தமிழக மக்களிடமும் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற அந்த சின்னம். கடந்த 8 ஆண்டுகளாக அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அந்த கட்சி பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. ஆர்கே நகர் தொகுதியில் இரட்டை இலை முடக்கப்பட்டது. அப்புறம் குக்கர் சின்னத்தை வச்சு TTV dhinakaran வெற்றி பெற்றார். அதே மாதிரி அதன் பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்தார்கள், அதன் பிறகு பிரிந்தார்கள். இப்படி பல பிரச்சனைகள் அந்த கட்சியில், அது எல்லாருக்குமே தெரியும். தற்போது நீதிமன்றம் அந்த இரட்டை இலை சம்பந்தமான பிரச்சனையை தேர்தல் ஆணையம் விரைவில் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையான நல்ல ஒரு முடிவு தான், அது தீர்ப்பு தான். ஏன்னா ஒரு ஆண்ட ஒரு கட்சி அந்த இரட்டை இலை வருமா வராதா, அந்த கட்சியில் இன்னும் பிரச்சனை போயிட்டே இருக்குது. 4 பிரிவாக இருக்கிறாங்க, சேரவும் மாட்டேங்கிறாங்க. அது அரசியலில் குழப்பம் ஆனது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலும் குழப்பம் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல நீதிமன்றம் இரட்டை இலைக்கு ஒரு முடிவை சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் வலியுறுத்தி இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம் ஒருவேளை இரட்டை இலையை முடக்குச்சுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பெரிய ஆயுதமே அந்த இரட்டை இலை சின்னம் தான். அந்த சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னா திரு Edapadi palanisami அவர்களுடைய அதிமுக இரட்டை இலை சின்னம் இருக்கும்போதே அது 2024 தேர்தலில் பல தொகுதியில் டெபாசிட் இழந்துருச்சு, 3வது இடத்துக்கு தள்ளிருச்சு. அப்போது இரட்டை இலை TTV dhinakaran அடிக்கடி சொல்லுவார், இரட்டை இலை யார் கையில் இருக்குங்கிறதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ Edapadi palanisami அவர்களிடம் இரட்டை இலை இருக்கிற வரைக்கும் அது தொடர்ந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. அப்போ இரட்டை இலைக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க, இரட்டை இலை வெற்றி சின்னம் அப்படின்னு சொன்ன அந்த அரசியலை திரு Edapadi palanisami அவர்கள்ட்ட அந்த கட்சியும் சின்னம் போனதுக்கு அப்புறம் மக்கள் ஓட்டு போடுறது குறைஞ்சிருச்சு.
அப்போது இரட்டை இலைங்கிறது ஒரு சின்னம்தான், தலைவர்களுக்காகத்தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதைத்தான் முக்கியமாக பார்க்கணும். எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் போன்ற பெரும் ஆளுமைகளுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. இரட்டையில மட்டுமே போதும் அப்படின்னு ஓட்டு போடுறதா இருந்தால் Edapadi palanisami மீண்டும் ஜெயிச்சிருப்பாரு. 10 தொகுதியில் ஏன் 10 தேர்தலில் ஏன் தோத்தாரு? அப்போது இரட்டையில முக்கியம் இல்லை, இரட்டையில யார் வச்சிருக்காங்க, எந்த தலைவரின் கீழே அந்த katchi இயங்கிறத பார்த்தா மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கிறது இதுல இருந்து தெரியுது. அந்த அதிமுக தொண்டர்களையும் அது நல்லாவே தெரியுது. இப்படிப்பட்ட சூழல்ல இரட்டையில முடக்கப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, அது Edapadi palanisami அவருடைய அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கும் அவருடைய ஆளுமைக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். ஏனென்றால் அவர் இரட்டையில இருந்தால் தான் நம்ம தேர்தலை சந்திச்சு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது வலியுறுத்துவாங்க முக்கியமான தலைவர்கள் அதிமுகவில். அப்போ இரட்டையில மீட்கிறதுக்கு என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் முடக்கிடுச்சுன்னா இரட்டையில எப்படி மீட்கிறது அப்படின்னா ஒன்று சேர்ந்தா தான் மீட்க முடியும். ஏன்னா இப்போ எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, 4-5 பேர் மேலே அங்கே விசாரணை நடந்துட்டு இருக்கு. கேசிபி, ஓபிஎஸ், Edapadi palanisami, அப்புறம் அந்த வழக்கு தொடுத்தவர், இப்படி பல பேர் அங்கே விசாரணையில் இருக்கிறதுனால அந்த இரட்டை இலையை முடக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவுக்கு தான் கண்டிப்பாக வருவாங்க. இப்போ தேர்தல் வேற வந்துடும், தேர்தல் அறிவிச்சிருவாங்க, அந்த Erode kizhakku thokuthi இடைத்தேர்தல். ஸோ அதுக்குள்ள ஒரு முடிவை தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்படிப்பட்ட நிலைமையில இரட்டையில முடக்கப்பட்ட Edapadi palanisami அவர்களுக்கு தான் பெரிய பின்னடைவாக இருக்கும் அரசியலில். அப்போ இரட்டையில மீட்கணும்னு சொல்லி ஏற்கனவே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அது ஒன்று சேரணும்னு சொல்லி 2024 பார்லிமெண்ட் தேர்தல்லேயே ஒன்று சேரணும்னு சொல்லி பேசுறதா தகவல் வருது. இப்போ இலையும் இரட்டை இலையும் முடக்கிட்டாங்கன்னா வேற வழியில ஒன்று தான் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லி அப்போ ஓபிஎஸ், கேசிபி, Sasikala அம்மையார் போன்ற எல்லோருமே இணைய வேண்டிய சூழல் வரும். இணைஞ்சாதான் இலையை மீட்டெடுக்க முடியுங்கிற சூழல் வரும். அப்படிப்பட்ட சூழல்ல எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, Edapadi palanisami அவர்களை வற்புறுத்துவாங்க. வற்புறுத்தும் போது அவர் ஒத்துக்க மாட்டார். இலை முடங்கும் போது கூட அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துட்டா அவர் தலைமைக்கு ப்ராப்ளம் வந்துடும் அப்படிங்கிறத தெளிவா இருக்கிறார். விட்டு கொடுக்கவே மனசு வரமாட்டேக்கு அவருக்கு. அப்படிங்கிற சூழல்ல இப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா வேற வழி இல்லாம என்ன பண்ணுவாங்க, தேர்தலை சந்திப்பாங்க. வேற ஒரு சின்னம், சுயேட்சை சின்னம், இந்த இரட்டை புறா சேவல்னு ஒரு காலத்துல ஜானகி அம்மையார், ஜெயலலிதா அம்மையார் பொதுவான சின்னத்துல ஓட்டு நின்னாங்களா, அப்படிப்பட்ட சூழல் தேர்தலில் வரும். அப்படி அதாவது ஒன்று சேராம இருந்தா, அப்படி வந்தா இன்னும் அதில் பாதாளத்துக்கு போயிடும் அதிமுக. Edapadi palanisami அவர்கள் தலைமையிலான அதிமுக அது மிகப்பெரிய மைனஸ் அவருக்கு அமைஞ்சிரும். இது ஒரு விஷயம் இருக்கு. இல்லை அப்படியே தனி சின்னத்தை வாங்கி நிற்பாங்களான்னா இல்லை, எடப்பாடி அணியிலேயே பல பிரிவுகள் உருவாயிரும், உள்கட்சி பூசல் மேலும் அங்கே உருவாயிரும். ஸோ அப்படிப்பட்ட நிலைமை இருக்கும்போது ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று, அதிமுக ஒன்று சேர்ந்தே ஆகணும், அப்போ தான் அந்த இரட்டையிலேயே மீட்க முடியும்.
இல்லை அப்படின்னா இரட்டையில முடக்கப்பட்டு பட்டுச்சு அப்படின்னா Edapadi palanisami அவர்கிட்ட போய் ஒன்று சேர்க்கன்னு சொல்லி கம்பல்சரி பேசுவாங்க, எல்லாருமே பேசித்தான் ஆகணும். அதில் அவர் ஒத்துக்கலைன்னா அதிமுக Edapadi palanisami அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு வேற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலைமை கூட வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. திரு செங்கோட்டையன், SP Velumani போன்ற மூத்த தலைவர்கள் ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இலை முடங்குற அளவுக்கு போன கூட இத்தனை தேர்தலில் தோத்ததுக்கு பிறகு இரட்டையில முடங்கினதுக்கு அப்புறமும் ஒரு முடிவு அந்த கட்சி தலைமைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு Edapadi palanisami அவர்கள் எடுக்கலைன்னா, எடுக்காம இருக்கிற பட்சத்திலையும் சரி, அதுக்கும் திரு செங்கோட்டையன், SP Velumani போன்ற மூத்த தலைவர்கள் அதுக்கும் அவருக்கு அடிபணிஞ்சு போனாங்கன்னா கண்டிப்பா அதிமுக மிகப்பெரிய அவமானத்துக்கு உள்ளாக, அதிமுக தலைவர்களுக்கே மிகப்பெரிய அவமானமா ஏற்படும். என்னையா katchi நடத்துறீங்கன்னு மக்கள் கேட்பாங்க. அப்படி என்னையா அந்த அதிகாரத்துக்கு இது பண்றீங்க, katchi இலையே முடங்கிருச்சு, அப்போவாது ஒன்று சேரலாம்ல அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வருவாங்க. இல்லை மறுபடியும் ஒன்று சேராத சூழ்நிலையில அந்தந்த katchi அந்தந்த சின்னத்துல கெத்தா தேர்தலை சந்திக்கும் போது அதிமுக மிகவும் அவமானத்தோடு தான் தேர்தலை சந்திக்கும். ரொம்பவும் ஒரு என்ன சொல்வது, அதை வேற மாதிரியான ஒரு ஜீரோ அப்படிங்கிற நிலைமைக்கு அதிமுக தள்ளப்படும். ஸோ இரட்டை இலையே முடக்கிட்டாங்கன்னா அதிமுகவே முடங்கின மாதிரி, திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்வே முடங்கின மாதிரி. ஸோ அதனால இரட்டை இலை முடக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. முடக்கப்பட்ட பிறகு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர், மூத்த தலைவர்கள் மூலமாக, அதான் சொன்னல திரு செங்கோட்டையன், SP Velumani, Thangamani மற்றும் செல்லூர் ராஜு இவர்கள் மூலமாக அதிமுக ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக ஒன்று சேருவதுதான் நல்லது. ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக பெரிய கூட்டணி அமையும். அதிமுக திமுகவுக்கு டஃப் கொடுக்கும், ஏன் ஆட்சிக்கே வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இரட்டை இலை முடக்கப்படுவது மாதிரியான ஒரு அறிகுறிகள் தெரிகிறது. முடக்கினதுக்கு அப்புறம் தான் இவங்க ஒன்று சேர்வாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.